ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் இடையில இடையில கொஞ்சம் சொதப்புனாங்க. ஆனால் இப்போ பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே தெலுங்கு வெர்ஷனில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் மிஸ் பண்ணோம் அப்படின்னு ஆரம்பத்தில் நம்ம பேசியிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட்டை தான் ராகவ் கிட்ட அபி சொல்லியிருந்தாங்க. நம்ம கிராமத்துக்கு போகணும், ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ராகவும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் என் மனசில் இருக்க காதலெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசியிருக்காரு. ஆக மொத்தத்தில் ராகவும் அபியும் ரொம்ப சந்தோஷமாக, எமோஷனலாக, ரொமான்ஸாக சூப்பராக நமக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக காட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கத்து பார்த்தா மென்டல் முரளி கண்டிப்பாக அடுத்து வந்து ஆகாசை தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் நல்லா யோசிக்க முடியுது. ஏன்னா சுந்தரி சம்மந்தமாக நம்ம யோசிக்கும் போது அணுவை வந்து பைத்தியமாக்கி அடுத்து பிரச்சனையை கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு வச்சுருந்தோம். பார்த்தா டக்குன்னு இன்ன லாஸ்ட் எபிசோடில் அந்த ப்ரொமோவை காட்டி சுந்தரி பண்ண எல்லா வேலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ சுந்தரி மன்னிப்பும் கேட்டாங்க. அப்படிங்கும்போது அடுத்து சுந்தரியால் அணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பார்த்தா ஆகாஷால தான் பார்த்தா அடுத்த பிரச்சனை முரளிக்கும் சுந்தரிக்கும் வரும், அதாவது முரளிக்கு வரும். அப்போ முரளி வந்து அடுத்து ஆகாசை தான் கார்னர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து யோசித்தாலும் இப்போ ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா ஆட் ஷூட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ராகவ் அபி நடிக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது லாவண்யா அதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு லாஸ்ட் எபிசோடில் காட்டியிருந்தாங்க. அது ஒரு குட்டி குட்டி பிரச்சனைன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் பார்த்தா நம்ம அபி அசால்ட்டு காட்டி வந்து லாவண்யா வந்து அடித்து உட்கார வச்சிருவாங்க. இருந்தாலும் அது ஒரு ஃபன் கலாட்டா மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கிடையில் இன்னொன்று சங்கர் வக்கீல் இருக்காங்களா, அவங்களுக்கு பழைய நினைவுகள் திரும்பி வந்து ஒருவேளை அவங்க வந்து உண்மையை சொன்னாங்கன்னா அதுவுமே ஸ்டோரியில் ரொம்ப சுவாரஸ்யத்தை அதிகப்படுத்தும். ஆனால் எப்படி பார்த்தாலும் அஞ்சலியை ஏன் சீனில் கொண்டு வராமல் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள சீரியலை விட்டு கொஞ்சம் கதையை விட்டு தள்ளி வச்சிருக்காங்க. என்ன கதைன்னு ஒன்றுமே புரியல. ஒருவேளை அவங்க வேறு ஏதாவது சீரியலில் முக்கியமான சீன் நடிச்சுக்கிட்டு ரொம்ப பிஸியாக இருக்காங்களோ, அதனால் அவங்கள வந்து அதிகமாக ஷூட்டிங்கில் கொண்டு வராமல் அவங்கள அந்த மாதிரி கதையை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. இதை எப்படி பார்த்தாலும் நம்ம ராகவ் வந்து மனசில் இருக்க காதலெல்லாம் வரக்கூடிய காதலர் தினத்துக்குள்ளார சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் செமையாக சந்தோஷமாக இருக்கிறாரு. அடுத்த வாரம் திங்கக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ப்ரொமோவோ அல்லது திங்கக்கிழமை எபிசோடோ இந்த சுந்தரி பிரச்சனையை உடனே முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த வாரம் ஃபுல்லுமே செம இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் நிறையா நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தெலுங்கு வெர்ஷனில் மிஸ் பண்ண நிறையா விஷயத்தை அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த ஸ்டோரி இப்படி தான் கொஞ்சம் அப்படி இப்படி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன சுவாரஸ்யத்தை கொண்டு வராங்க, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்கிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.